படம் ப்ரோ, படம் என்ன மெசேஜ் சொல்ல வராங்க ப்ரோ படத்துல?
படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்குண்ணா படம். பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
கமல் சார்
சூப்பராக இருந்துச்சு.
இந்த வயசுலயும் நடிச்சிருக்காரு இல்லையா?
நல்லா நடிச்சிருக்காங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்துல?
நாட்டுக்கோசரம் சீர்திருத்தம் பண்ணுறாரு.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
சார், என்ன மெ- ஆ, என்ன மெசேஜ் என்ன மெசேஜ் சொல்ல வராங்க சார் படத்துல?
சொல்லுங்க. மெசேஜ் சொல்ல வராங்கன்னா இந்த மாதிரி லஞ்சத்தை ஒழிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. அது வந்து லேசில் ஒழிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது ஒழிக்கிறதுக்குன்னு ஒரு ஹீரோ யாராவது ஒருத்தர் வருவாங்களா? அதனால இன்னொன்று புரட்சி தலைவர் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நிச்சயமாக வந்து வந்த படம் வந்து அந்த தீமை வந்து ரொம்ப நல்லா மியூசிக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. டைரக்டர் சங்கர் சார் வந்து நல்லா ஸ்பீடாக கொண்டு போயிருக்காரு. அது எப்படி ட்ரிம், நான் இப்போ ட்ரிம் பண்ணி தான் பார்த்துருக்குறாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. பட் இருந்தாலும் எல்லா எல்லா கேரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த சுடுகாட்டு சீனில் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, கமல்ஜி வந்து வந்து நிற்கிறாரு. அந்த சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் எக்ஸலண்ட்டாக போகுது, சூப்பர் ஸ்பீடில் போகுது. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அவ அவர் வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு சார் கமல்ஜி. என்னங்க சாப்பாடு கூட இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு பேப்பரில் வந்து எல்லாம் எல்லா மீடியாலையும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. படம் வந்து டெஃபினட்டாக இந்த லேட் பிக்கப் ஆகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது டெஃபினட்டாக ஆகும். படத்தோட கதையோட ஒன்றி பார்த்தால் படம் பிரமாதங்க.
கமல் சார் நடிப்பு இந்த படத்துல
அவர் சொல்லி விடுமா, great super super great star.
உலக நாயகன்னா யாராவது சொல்ல முடியுமா? அடுத்தது யாராவது?
அவரை டச் பண்ணிக்க முடியாதுங்க. அவர் ஒரு வரப்பிரசாதம், நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அடுத்து தேர்டு இது எதிர்பார்க்குறாங்க. நிச்சயம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த நம்பிக்கையோட வந்து எல்லாருமே வந்து ரொம்ப நம்பிக்கையோட இருக்காங்க. அந்த அந்த லாஸ்ட் மினிட் இது ட்ரைலர் மாதிரி காட்டுறாங்க தெரியுமா, அமக்கலப்படுத்திட்டாங்க ரசிகர்களை.
ஆமா,
ஆனால் அந்த படத்தை பொறுமையாக கதையோடு ஒன்றி பார்க்கணும்.
இந்த படத்தை நல்லா இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க. அந்த மாதிரி
அது அநேகமாக வேண்டாதவங்க சொல்லியிருப்பாங்க சார். இன்னொன்று, அவங்கவுங்களுடைய ஒப்பீனியன் வந்து ஒவ்வொன்று ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று எதிர்பார்த்துட்டு வர்றாங்க. அதை வந்து அது அவங்களோட விருப்பம். பட் எனக்கு என்னமோ வேண்டாதவங்க சொன்ன மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ நேற்றெல்லாம் அந்த உங்கள் மீடியாவில் அந்த இது யூடியூப்லலாம் வரும்போது ஃபேமிலி பீப்புளெலாம் வந்து பார்க்குறாங்க, ஏங்க யாருங்க சொன்னது இந்த படம் நல்லா இல்லைன்னு, ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க அப்படின்னு தானே சொல்லிட்டு போகிறாங்க. அது அதை வந்து டெஃபினட்டாக வந்து சக்ஸஸ் தாங்க அந்த பிக்சர்
ஆயிரம் கோடி வச்சிருமாண்ணா? ஏன்னா நானூறு கோடி போட்டு செலவு பண்ணி எடுத்த படம்.
சார். அது வந்து வந்து அவங்கவுங்க இதை பொறுத்து பொறுத்தது. ஒரு வேளை லேட் பிக்கப்லாம் திருப்பி பிக்கப் ஆகலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து டெஃபினட்டாக ஒவ்வொருத்தரும் இந்த படம் பார்க்கணும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் அந்த இந்த செல்ஃபோனில் வந்து மெசேஜ் எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுமா. அந்த இதெல்லாம் பார்த்துட்டு அது வந்து சில பேர் வந்து விட்டுறாங்க இது நியூஸு. அது அதான் எனக்கு டோட்டலாக சொல்கிறாங்க, இது பேசிக்கிட்டே போகலாம். என்ன என்ன டோட்டலாக இந்த பிக்சர் வந்து சூப்பர்ங்க, excellent.
Okay, thank you.
Thank you.
பா ரொம்ப சொதப்பிட்டார் அவர். சங்கர் படம் மேலே இது இது யாரோ வேற யாரோ எடுத்திருக்காங்க போலுக்கு. அவர் வந்து ஸ்டாலின் வந்து பணம் வாங்குறதுக்காக அவரை பற்றியே காட்டல, அவங்க கதை பற்றியே வரல. இது யார் யாரையோ காட்டுனுங்க. மோடி எப்படி தான் நம்ம கண்ணு வந்து நம்ம நாடை பற்றி சொல்லுவார் பார்த்தா இந்தியன் ஸ்டாலின் பணம் கொடுத்துட்டாரு போல, ப்ரொடியூஸ் பண்ணனால அவனும் வேற மாதிரி எங்கேயோ போய் எடுத்திருக்கான் படம். வேலைக்கே ஆகலை. முக சங்கர் படமே இல்லை போலுக்கு முகவாசி. பாருங்க.
நல்லாவே இல்லை, கேவலமா இருக்கு.
ஏன் என்ன பிடிக்கல?
இதை பார்க்க வேண்டாம்.
பாப்கார்ன் வாங்கி தரல அப்படிலாம் சொல்றான். படம் சூப்பர்.
படம் ஒரு வாட்டி பார்க்கலாம். பட் வந்து என்னது அப்படின்னாக்கா அந்த பழைய இந்தியன் பார்க்கறதுக்கும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க அது ஒரு கௌரவமாக எடுத்தாங்க அந்த இந்தியன் சேனாபதிங்கிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லாஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னாக்கா அதே சேனாபதி ஒரு காமெடி பீஸாக மாற்றிட்டாங்க. பட் வந்து ஒரு சின்ன ரீசனுக்கோசரம் வந்து அத்தனை பேர் எதிர்க்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஏற்றுக்க முடியாதது ஒன்று. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு தனி ஏன்னா அவர் வந்து தனிப்பட்ட முறை அப்படின்னு பார்க்கல, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய பாரத தேசத்துக்கோசரம் தான் அப்படின்னு போராடுறது வந்து அந்த இந்தியனில் காமிச்சாங்க.
கமல் சார் நடிப்பு
இதில் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒருவருக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஏற்றுக்க முடியாத ஒன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. பட் சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து லென்த்தியாக இருக்குது. ஆனால் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குஜராத்தில் வந்து கோல்டன் இதில் காமிக்கிறாங்க பாருங்க, அது ஒரு லிங்க் இல்லாமல் இருக்குது. அந்த குதிரை அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க படத்தில் வந்து ஒரு பலவீனம் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்க அந்த படத்தில் ஒரு ஒரு பாட்டுமே வந்து நம்ம இன்னைக்கு கூட ரசிப்போம். அது வந்து அந்த கப்பல் ஏறி போயாச்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கிளிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து இந்த படத்தில் வந்து அந்த அளவுக்கு பாட்டு இல்லை, ஏ ரஹ்மான் இல்லை அப்படிங்கிறது ஒரு பலவீனம் தான் இந்த படத்தோடது.
ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்க படத்துல, அந்த மாதிரி ஏதாவது தெரியுதா
அதுதான் சீன் வந்து ஒன்னோட வந்து லிங்க் வந்து அந்த அளவுக்கு தெரியல நமக்கு, வந்து லிங்க் இல்லாமல் போயிட்டு இருக்கு வந்து.
உங்களுக்கு? எப்படி இருந்துச்சு சார்?
ஒன் வந்து பார்த்த அளவுக்கு இன் டூ இல்லை அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. கனெக்ஷன் இல்லை. Next A R Rahman song miss பண்ணோம். அந்த பழைய அதே மாதிரி பழைய பாட்டு வந்து இல்லை. எனக்கு வந்து ச- டக்குன்னு வந்து லியோ படத்துக்கு போன மாதிரி இருந்தது. அதே பிஜிஎம் திருப்பி ரிப்பீட் ஆன மாதிரி இருந்து. பாட்டு வந்து இந்தியனுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. இந்த ட்ரெண்டுக்கு பாட்டு எடுத்த மாதிரி இருக்கு. ஆனால் அது கனெக்ஷன் கொடுக்கல. இந்தியன் ஒன் தாத்தா வேற மாதிரி இருந்தது, இந்தியன் டூ தாத்தா வேற மாதிரி இருந்தது. சில சீனா ரொம்ப லேக் வந்து வர்மம் ஓகே, வர்மம் பத்தி சொல்றது பிரச்சனை கிடையாது. பட் ரொம்ப லேக் இருந்த ஃபீலிங் இருந்துச்சு. அதை கொஞ்சம் இது பண்ணிருந்துக்கலாம். சங்கர் சாரோட அந்த இந்தியன் ஒன் வந்து மிஸ் பண்ணோம். பட் இந்தியன் த்ரீக்கு வெயிட்டிங். அந்த லாஸ்ட் வந்து பக்காவா எடுத்திருக்காங்க இந்தியன் த்ரீக்கு.
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
கமல் சார் நடிப்பு அது இது இல்லை. பட் இன்னும் கொஞ்சம் சீன்ஸ்க்கு லிங்க் இருந்துக்கலாம்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இந்த ஒ- அந்த ஒரு ஒரு சீனுக்கும் லிங்க் இல்லை. குஜராத் போறாரு, டக்குன்னு இங்கே வந்துடுறாங்க. குஜராத் பஞ்சாப் மாற்றி மாற்றி எடுத்தாங்க தவிர பேன் இந்தியா மூவிக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அந்த லிங்க் இல்லாத ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. வேற பத்தாடி நம்ம.
Okay, thanks. ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்களாமே, அந்த மாதிரி?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறோம், அது தெரியல.
ப்ரோ படம் நல்லா இருக்கு, கொஞ்சம் லாஜிக்கா எடுத்திருக்கலாம். ஆஹ் சில விஷயங்கள்லாம் லாஜிக்கா இல்ல. ஏய், இதுக்குன்னு ஒரு லாஜிக்கா வச்சிருக்கணும் ப்ரோ.
ஏங்க ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்க ப்ரோ படத்தை, லேக் இருக்குன்னு சொன்னதுனால.
அது தெரியல ப்ரோ. எது லேக் இருக்கிறது தெரியல ப்ரோ அது பத்தி.
லேகா இருக்கு அதனால.
பட் ஓகே தான், கொஞ்சம் போரிங்கா போனாலும் நல்லா தான் இருக்கு.
ஓகே.
நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ இது வந்து செகண்ட் டைம் பார்க்குறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பேரண்ட்ஸ் கூட பார்த்தேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்க்கணும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்ப ரொம்ப லாக் இருந்துச்சு. அந்த மர்ம கலை அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த பறக்கிற மாதிரி இருக்கும், அந்த சீன்லாம் ரொம்ப இதுவாக போச்சு, ரொம்ப லாக் இருந்துச்சு. But A R Rahman B G M miss பண்ணுறோம். பட் அந்த ரெண்டு நிமிஷம் அங்கங்கே போட்டிருந்தாங்க அந்த பிஜிஎம்லாம், அதுக்காக பார்க்கலாம். இந்தியன் த்ரீ லீடு போட்டிருந்தாங்க, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணிருக்காங்களா?
ஆ அது செகண்ட் டைம் போய் பார்க்க போகிறேன் இனிமேல் தான்.
இனிமே தான் பார்க்கறீங்களா? சரி,
ஆ thank you.
நல்லா இருந்துச்சு. ஒரு வாட்டி பார்க்கலாம். அது தொடர்ந்து பார்த்தா வந்து நல்லா இல்லை. அது நல்லா ஸ்டார்டிங் வந்து நல்லா இருந்துச்சு.
ஓகே.
இல்லை, படம் வந்து நான் ஆண்டவர் ஃபேனுங்க. பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் வந்தேன். விக்ரம் வந்த டைம்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டே வெற்றியில் பார்த்துட்டு இங்கே செகண்ட் டே அடுத்த ஷோ மாடி உடனே பார்த்தேன். இங்கே வந்து சரி இந்த மாதிரி இந்தியன் டூ நான் இத்தனைக்கும் ஃபர்ஸ்ட் டே ரொம்ப டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா ஃபர்ஸ்ட் டே மொக்கன்ட்டாங்க. சரி வந்த டிக்கெட்டை புக் பண்ணிட்டு வேணும் பார்க்க வந்தேன். ரொம்ப படம் ரொம்ப லேகு, பாட்டு, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் ஒன்றும் நல்லா இல்லை. நான் எப்படி கமல் எப்படி இந்த ச- ஒத்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரில. நான் ஒன்று ரொம்ப சூப்பராக இருக்கும், டூ வேஸ்ட் பண்ணிட்டாங்க படத்தை. இதை வேற தேர்ட் பார்ட்லாம் கொண்டு வராங்க. எனக்கு அது எனக்கு இது இல்லை, வேஸ்ட் தான் பொறுத்த வரைக்கும்.